மிதுன ராசிக்காரவங்க பணம் தங்கறதுக்கு தாயார்கிட்ட வாங்கி கொடுத்து வாங்கிக்கலாம். நான் தாயாரோட அனுகிரகம் இருந்தால் பணம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு. ஏன்னா பொதுவாக வந்து மிதுன ராசிக்கு வந்து நிறைய செலவு பண்ணி பண்ணுற ஒரு ஆளுங்க தான். ஏன்னா கையில் இருந்ததுன்னா ஃப்ரெண்ட் சர்க்கிளாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இதில் அவங்க கொஞ்சம் செலவு கொஞ்சம் பண்ணுவாங்க. இது போல் வந்து அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு திங்கக்கிழமைனா நீங்கள் போய் அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து கொடுக்கலாம். வந்து கொடுக்க கொடுக்க பணம் நமக்கு நல்லா வசியப்படும்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545.
இந்த மிதுன ராசினியர்களுக்கு பணம் தங்கணும், செல்வம் சேரணும்னா என்ன மேம் பண்ணலாம்?
மிதுன ராசி பொது பலன் நான் சொல்கிறேன். பொதுவாக வந்து மிதுன ராசிக்கு வந்து நிறைய செலவு பண்ணி பண்ணுற ஒரு ஆளுங்க தான். ஏன்னா கையில் இருந்ததுன்னா அவங்களோட நேமை வந்து கொஞ்சம் தக்க வச்சுக்கிறதுக்காக ஃப்ரெண்ட் சர்க்கிளாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இதில் அவங்க கொஞ்சம் செலவு கொஞ்சம் பண்ணுவாங்க. கொஞ்சம் பண்ணி அவங்களோட இதை வந்து இது பண்ணுவாங்க. அவங்களோட செலவுகளை அதிகப்படுத்தி அவங்க சேமிப்பை கொஞ்சம் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மிதுன ராசி கொஞ்சம் அதிகம்தான். அது இருக்கும். அது ஏன்னா அது இன்னொன்று என்னென்னா, அவங்க மிதுன ராசிக்கு 2 குரியர் சந்திரன், தனாதிபதி, குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி. அவர் குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுவார். ஒன்று சந்திரன் வந்து எப்போவுமே அதோடைய தன்மை எல்லாருக்குமே தெரியும், நீர் மாதிரி அது கரையிற தன்மை. அதே மாதிரி 15 நாள் வளர்பிறை தேய்பிறைக்குள்ளேய ஒரு கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள் இருக்காது, காலியாகிடும் பர்ஸு. இந்த மாதிரி நிறையா இருக்கும். திடீர்னு பார்த்தா இவ்வளோ நாள் போச்சே, இப்போ இப்படி எல்லாருக்கும் இருக்கிறத விட இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் சொல்கிறேன். ஏன்னா சந்திரன் நான் 2 குரியவராக வர்றது ஒன்று. அதே மாதிரி இவங்க மிதுன ராசிக்காரவங்க பணம் தங்கறதுக்கு தாயார்கிட்ட வாங்கி கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தாயார்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி பணத்தை வந்து சம்பளத்தை கொடுத்து வாங்கி ஆசீர்வாதம் வாங்கி வாங்கலாம். ஏன்னா தாயாரோட அனுகிரகம் இருந்தால் பணம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு. ஏன்னா இது காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடம் இந்த கடகம். அது இல்லாமல் இவங்களுக்கு தனாதிபதி, மிதுனத்துக்கு வந்து தனாதிபதியாகவும் காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் தாயார். அது சந்திரன் தாயாரே குறிக்கிற ஒரு கிரகம். அப்போது தாயார் அங்கம் ரொம்ப முக்கிய ரோலாக வருது. அது மாதிரி அவங்கள வந்து பராமரிக்கணும். அவங்க தாயாரோட கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். அவங்களுக்கு தேவைகளை நம்ம பூர்த்தி செய்யணும். நான் சொல்கிறது என்னென்னா, அடிப்படை தேவைகள் கடமைகளை வந்து கரெக்டாக செய்யும் போது இவங்களோட வாழ்க்கை தரமே ரொம்ப உயர்ந்துடும் மிதுன ராசிக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த பால் பொருள், பால், அரிசி சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி பால் பாயசம், இது போல் வந்து அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு திங்கக்கிழமைனா நீங்கள் போய் அவங்களுக்கு அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து கொடுக்கலாம். அதெல்லாம் கொடுக்கறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து கொடுக்க கொடுக்க பணம் நமக்கு நல்லா வசியப்படும். அது வந்து நினச்சி கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் மனசார அது வந்து வந்துடணும் ஆட்டோமேட்டிக்காக. அது உங்களுக்கு பொதுவாக ஆரம்பத்தில் பரிகாரம் மாதிரி தோணும், அது வழக்கத்துக்கு அப்படியே வந்துடும். அது வந்துட்ட பிறகு உங்களோட வாழ்க்கைத்தரம் அந்த நேரத்தில் உயர்ந்து இருக்கும்.
Okay, super ma'am. இந்த மிதுனத்துக்கு வந்து வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு என்ன பண்ணலாம்னா, அம்மாவை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டாலே போதும், வாழ்க்கை உயரும்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. Super ma'am. So வந்து எல்லாருடைய தேவையுமே வந்து பணம் தான் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பணம் நம்ம வீட்டில் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் முதல்ல?
ஓம் சரவணபவா.
முதல்ல என்ன சொல்லணும், பண வரவுக்கு எல்லாருக்குமே தெரியும் சுக்கிரனோட ஆதிக்கம் நல்லா இருக்கணும். சுக்கிரன் வலிமை பொருந்திய ஜாதகருக்கெல்லாம் பண வரவு வந்து நல்லாவே வந்துட்டுருக்கும். அது வந்து தனக்காரகர் குருவோடைய அருளும் நம்மளுக்கு வந்து வேணும்.
ஓகே.
இது ரெண்டு கிரகங்கள் வந்து இப்போ டெய்லி பண வரவு, தின கூலி, தினமாக அதை மாத வர்றது, இதெல்லாமே வந்து சுக்கிரனை சேரும். அந்த பண வருமானத்துக்கு வந்து சுக்கிரன். பெரும் பணம் அப்படின்னு சொல்கிறது வந்து guru. ஃபிக்சடில் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெரும் பணத்தை குறிக்கிறது லட்ச கணக்கில் வந்து நம்மக்கிட்ட ஒரு இருக்குது அப்படின்னா அது குருவை வந்து சேரும். இப்போ நம்ம சுக்கிரனும் குருவும் ரொம்ப மெயினான கிரகமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த பண வரவுக்கு என்னெல்லாம் செய்யலாம்? கண்டிப்பாக சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும், சுக்கிரனை இயக்கணும். நம்மளோட ஜாதகத்தில் அவர் எப்படி வேணால் இருக்கட்டும், அவர் நீச்சமாக இருக்கலாம், வக்ரமாக இருக்கலாம், அஸ்தங்கமாக இருக்கலாம். ஒரு ஒரு ஜாதகத்துக்கு சுக்கிரன் தசை வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்காது. அதனால் சுக்கிரன் வந்து புது கிரகம். அது வந்து பொதுவான எல்லா கிரகங்கள் ஒரு இது மாதிரி சுக்கிரனும் ஒரு பொதுவான நவ கிரகத்தில் ஒன்று. அதுக்குரிய காரகத்துவத்தை நம்ம எடுத்துக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிரன் குரிய உலோகம் வெள்ளி. அதே மாதிரி சுக்கிரனோட பயிறு மொச்சப்பயிறு. மொச்சப்பயிறு வந்து நம்ம எடுத்துக்கிறது, உணவில் எடுத்துக்கிறது. மொச்சப்பயிறு வந்து கொஞ்சம் பேருக்கு ஏதாவது சுண்டல் செஞ்சு கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இதெல்லாம் வந்து வழிபாடு மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள் தான். நம்ம இதை தின இதில் வந்து இதை சேர்த்துக்கணும். தினமும் என்னெல்லாம் செய்கிறோமோ அதில் இது ஒன்றும் ஒரு வாடிக்கையாக நம்ம வந்து வச்சுக்கிட்டோம்னா அதில் அந்த சுக்கிரனோட சிந்தனைகள் நம்மளுக்கு இருந்துக்கிட்டு இருக்கணும். இன்னொன்று வந்து நல்ல அலங்காரம், நல்ல ஒரு ரொம்ப சிம்பிளாக பெருசாக வந்து நகை ஆபரணங்கள்லாம் இருந்தால் தான் நம்ம இது பண்ணிக்கணும். ரொம்ப சுத்தமாக நீட்டாக, அது சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நேர்த்தியான கரெக்டாக இருக்கும். நேர்த்தியான இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். நீட்டாக நம்ம ட்ரெஸ் பண்ணணும். அதாவது ஆடம்பரமாக இருக்கணும்லாம் கிடையாது. அதே மாதிரி பெரிய கவர்ச்சியான ஒரு இதுவெல்லாம் தேவையே இல்லை. நேர்த்தியாக நல்லா சுத்தபத்தமாக நல்லா இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறதுல நல்லா நல்லா பயன்படுத்தணும். ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நம்ம அது கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறது நாளே துணியாக இருந்தாலும் அது சுத்தமாக உடுத்தணும். அது சுக்கிரனுக்கு வந்து அது ரொம்ப முக்கியம். இன்னும் சுக்கிரனுக்கு ஆபரணம் அப்படின்னு சொன்னால் வெள்ளி பொருளை சொன்னேன். வெள்ளி வந்து நிச்சயமாக வந்து சுக்கிரன் வந்து பணத்துக்கு ஒரு அதிபதியாக இருந்தாலும், ஆடை ஆபரணங்கள் இதுக்கான இதாக இருந்தாலும் சுக்கிரன் வந்து கலத்தரக்காரகர். அவர் வந்து மனைவியை குறிக்கிற ஒரு இது. கலத்திரம் அப்படின்றது பொது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டுமே திருமணத்துக்குரிய கலத்திரக்காரகர். பெண்ணுக்கு வந்து குறிப்பாக வந்து செவ்வாயை சொல்லுவாங்க, பொதுவான கிரகம். அப்போ சுக்கிரன் வந்து மனைவியை குறிக்கிற கிரகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது இப்போ சுக்கிரன் மனைவி, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடோ இல்லை ஒரே இது பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த வெள்ளி காப்பு வந்து போட்டுக்கலாம். கையில் வந்து வெள்ளி காப்பு, இது சுக்கிரமேடு, சுக்கிரமேடில் வந்து படும் அந்த வெள்ளி காப்பு அப்படின்றது அந்த சுக்கிரமேடில் படும். அப்போ இது ஒரு சின்ன பரிகாரம். நம்ம அந்த வெள்ளி காப்பு போடுறதுன்றது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம். கணவர் வந்து ஆண்கள் வந்து இதை போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். இது வந்து நல்லாயிருக்கும், அது போட்டு பாருங்களேன். வெள்ளி காப்பு போட்டிருக்கிறது அது ரொம்ப நமக்கு வந்து கீழே வந்து விழற மாதிரி ரொம்ப லூஸாக அப்படிலாம் அதை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி போட்டுக்கணும். போடணுன்றது அது டிஸ்டர்பாக நமக்கு இருக்கக்கூடாது. அது நல்லா அது இருக்கிற மாதிரி நல்லா இருக்கணும். அந்த மாதிரி போட்டுக்கலாம். வெள்ளிக்கூடிய பச்சை இதை மொச்சப்பயிறு சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இதுதான். அதே மாதிரி வீட்டில் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். அப்புறம் சாம்பிராணி போடுறது, வாசனை திரவியங்கள் சுக்கிரனை குறிக்கிறது. வாசனை திரவியம் நிறைய பேருக்கு சென்ட்டெல்லாம் பிடிக்காது. நிறையா பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறதெல்லாம் ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காது. ஜவ்வாது இது போல் இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக எடுத்து நம்மளோட அந்த உடலில் எங்கேயாவது அது மாதிரி கொஞ்சம் நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிக்கிறது நம்மளுக்கு அந்த வாசம் நல்லாயிருக்கும். அந்த உள்ளே இருக்கிற அந்த இது நல்லாயிருக்கும்.
ஓகே. சுக்கிரனுக்கு வந்து சுத்தமாக இருக்கிறதும் வந்து எளிமையாக இருக்கிறதும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு.
எளிமையாக இருக்கும், நல்லா நேர்த்தியாக இருக்கணும். எளிமைன்றதை விட நல்லா எவ்வளோ நமக்கு ஆடம்பரமாக நல்லா பண்ணுறவங்க இருக்கிறவங்க நல்லா பண்ணிக்கலாம்.
ஓகே
இல்லை நாளைக்கு இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியாது, அந்த ஒரு அது நொந்துக்க கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை அழகாக நேர்த்தியாக பண்ணி நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அதை சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நம்மக்கிட்ட இன்னும் வசியப்படும்.
ஓகே
இப்போ நமக்கு இருக்கிறத வந்து நம்ம நல்லா வச்சுக்கும் போது சுக்கிரனுக்கு வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுன்ற போது நமக்கு அது வசியப்படும்.
ஓகே.
இந்த மாதிரி
சுக்கிரன். ஓகே. இப்போ சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருந்தாலே வந்து பண வரவு ஓரளவு.
அது வந்து பொதுவாக நீங்கள் அது பார்க்குற ஜாதகத்தை பொறுத்துமா நீங்கள் பார்த்தா கூடமே அது இருக்குது, வலிமை இருக்குது, பொருந்தி இருக்குன்றதை பார்த்து சொல்லணும். அது இல்லாமையும் நம்ம சுக்கிரனை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம வசியப்படுத்தலாம்.
ஓகே.
அதுக்காக இந்த இது அதுதான்.
Super ma'am, super.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.